வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நாங்களும் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கொண்டு வாரம், இவன் சுயலாபத்துக்காக வேண்டியும் அம்ஜட்ட புகட் நிறையறதுக்காக வேண்டியும் இவன் இந்த பள்ளியை கட்டுறான். பள்ளி வந்து இருபது அடி அங்கிட்டு இருக்குது, பெரிய பள்ளி. அங்கே போயிட்டு தொழுவை நடத்த வேண்டியது தானே. இவன் லாபத்துக்கு இங்கிட்டுக்கு ஒரு பள்ளியை கட்டுறேன்டா, இது என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லை, இது அம்ஜட்ட பேரில் இருக்கிற சொத்து. இந்த நிலம் அம்ஜட்ட பேரில் தான் இருக்கு. இது வக்குப் பண்ணப்பட்ட சொத்து இல்லை. ஒரு தனி நபரில் பேரில் இருக்கிற இடம் தான் இந்த மதரசா நிலம். மை மக்களே, இந்த மண்டை பஜ்லி சொல்கிறவன் வந்து பெரிய கல்லன். இவன் டிஎன்ஏலே அது இருக்கு. இவன் வாப்பட பேர் வந்து பஸ்லி. அவனே பெரிய கல்லன். பீசா மக்காமில் விசாரித்து பார்த்தா அவங்களுக்கு தெரியும் என்ன நாங்கள் பொய்யா போடலை இந்த பதிவு. இவன் தாலிம் குருவான் கூட கம்ப்ளீட் பண்ணிடல. ஆறாம் ஆண்டு மூணு தரக்கா ஃபெயில். இப்படியாப்பட்டவன் தான் மத்ரஸாக்கு ஆள் சேர்க்கிறான். அந்த யுத்த நேரம் ஆமிக்கு சேர்ப்பாங்களே அது மாதிரி சேர்த்து கொண்டிருக்கிறான். மத்ரஸா மாணவர்களுக்கும் ஓதவார மாணவர்களுக்கும் எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை. என்ன இன்டர்வியூ பண்ணியில் எடுக்கிறேன், என்ன இன்டர்வியூ பண்ணுற இவன் தானே. இவன் இஷ்டத்துக்கு தான் மத்ரஸா அங்கே நடக்குது. அதுட்டு இவன் இவன் வாப்பட பேரே இனிஷியலாக வைக்காதவன். அதாவது இவன் உண்மையான பேர் வந்து முகமது பசிலி முகமது அஸ்லாம். ஆனால் இவன் பேர் எப்படி ஃபேஸ்புக்கில் எல்லாம் இவன் எல்லாம் கூப்பிட்றே ஆசிஃப் அஸ்லாம். அடே வாப்பட பேரே சொல்கிறதுக்கு வைக்கப்படுறவன் இவன். என்ன வாப்பா நல்லவனா இருந்தால் சொல்லிடும். வாப்பாவே பெரிய கல். வண்டிக்கு பிறந்தது ஆட்டுக்குட்டி ஆகுமா? மக்களே, இவ்வளோ காலமாக நாங்கள் தான் இவனை பற்றி பேசி கொண்டிருந்தோம். இப்போ அந்த ஊரில் வாழ்ந்த ஒருத்தர் இப்போ யூகேல இருக்கிறாரு. அவர் இந்த மத்ரஸாவை பற்றியும் இவனை பற்றியும் பேச போகிறாரு. கொஞ்சம் கேட்டுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, நான் இந்த மெசேஜை போட காரணம் என்னன்னு கேட்டானே, இவ்வளோ நாள் நாங்களும் பார்த்து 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 இருக்கிறோம். இந்த மண்ட பஜிலி மரசி மூதேவி செய்கிற ஒவ்வொரு வேலையாலையும் ஒவ்வொரு நாசமாக போன வேலைகளாலையும் புதிய ஒரு பிஸ்னஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறான். அதாவது பள்ளி கட்டன்னு சொல்லி. அப்போ நான் உண்மையிலே மனவேதனையோட பேசுகிறேன். என்னென்னு கேட்டால், இந்த மிதியால மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்கன்றது எனக்குள்ள பிரச்சனை. ஏன்னு கேட்டால், அந்த ஊர் வந்து அப்படி இந்த ஊர் ஒன்று இல்லை. நான் அந்த மதுரசாரையும் திண்டிக்கிறேன், அந்த ஊர்லேயும் வந்து சாப்பிட்டிருக்கிறேன், அந்த பள்ளியிலே நான் தொழுதிக்கிறேன். ஏன்னு கேட்டால், அந்த டைமில் வந்து அந்த மதுரசார் ஓதுற புள்ளிகள் தொலை வந்து முன்னூறு சஃபுல ஏந்தி அழகாக ஏந்தி நல்லா ஓதின தொழுத புள்ளிகள். சரி, இப்போ அந்த புள்ளிகளை கோந்து இவன் நாசமாக்கி, இப்போ அதை மாதிரி புள்ளிகளை கோந்து இப்போ பள்ளி ஒன்று கட்ட போகிறேன்னு சொல்லி அதை நாசமாக்கி, அந்த ஊரை நாசமாக்கி, அந்த ஊரை நாசமாக்குறத பார்த்துருக்கிற இந்த மிதியால மக்களையும் அல்லாதான் பாதுகாக்கணும். ஏன்னு கேட்டேன்னு சொன்னானே, அவன் பள்ளி கட்டுறதுக்கும் அந்த மதுரசா உள்ளுக்கு இருக்கிற அந்த ஹாஸ்டலுக்கு இருக்கிற தூரத்தை விட பெரிய பள்ளிக்கும் அந்த ஹாஸ்டலுக்கு இருக்கிற தூரம் அவ்வளோ கிட்ட. சரி, அப்படி ஈக்க போல இவன் அவளுக்கு ஒரு பள்ளி கட்டணும்னு சொன்னா இது நல்லா மிதியால மக்கள் விளங்கணும், இது பிஸ்னஸுக்கு தான் பண்ணுறான்னு சொல்லி.
பிஸ்னஸுக்கு பண்ணுறன்றது நல்லா விளங்குது. அதே மிதியால மக்கள் பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொன்னால் என்ன காரணமோ எனக்கான தெரியாது. ஏன்னு கேட்டால் நான் அந்த ஊரை பற்றி எனக்கு நல்லா தெரிஞ்சு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். முந்தைய இந்த பள்ளி நிர்வாக சபை இப்படி இல்லை. அதை நான் நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு இல்லாட்டி நூற்றுக்கு ஆயிரம் நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். இப்போ இருக்கிற நிர்வாக சபையை பற்றி எனக்கு தெரியாது. எனக்கு கேட்டால் இப்போ இருக்கிற நிர்வாக சபை மோசம் என்ற இதில் விளங்குது. எங்கே இருந்து வந்த குடுக்காரன் கஞ்சக்காரன் ஒருத்தனுக்கு ஆடு விட்டு பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொன்னால் நிர்வாக சபை அந்த ஊர் மக்களும் எந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்லி அந்த மிதியால மக்களுக்கு விளங்கும், எந்த அளவுக்கு அந்த ஊர் நாசமாக போகும்ன்றது. அதனால மிதியால மக்கள் கொஞ்சம் யோசிச்சாங்கன்னு சொன்னால் ஆக குறைஞ்சது இந்த பள்ளி கட்டுற விஷயத்தை கூட நிப்பாட்டலாம். நிப்பாட்டின்னு சொன்னா அந்த மிதியால மக்கள் எதிர்காலம் நல்லா இருக்கும். இல்லைன்னு சொன்னா முழு மிதியால மக்களும் இதுக்கு வேண்டி இந்த பாவத்துக்கு வேண்டி வகசலியாகணும். அடுத்தது இந்த பள்ளி கட்டுறதுக்கு எவன் உதவி செய்கிறானோ அவனுக்கு ஒரு நாளும் இவன் கேட்குற மாதிரி சதக்கத்துல் ஜாரியாவும் சதக்காவும் சொர்க்கமும் கிடைக்காது. ஏன்னு கேட்டால் நல்லா சிந்திக்கணும். தொழுகிறதுக்கு ஒரு பள்ளி ஐம்பது அடி உள்ளுக்கும் இல்லை, ஐம்பது அடியும் இல்லை, ஐம்பது அடியும் இல்லாத இடத்துல ஈக்கோக்குள்ள இன்னொரு பள்ளி கட்டுன்னு சொன்னா அந்த ஊருக்கு வந்து இறங்குற கஹரு அப்படி தான் எங்களுக்கு சொல்லலும். சரி, இல்லைன்னு சொன்னா ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கிற சல்லி சொல்ற மாதிரிக்கு வேண்டியான பணம் வைக்கிற நாடு இருக்குது. ஒரு நாள் இப்படி பள்ளி கட்டுற இல்லை, இப்படி பள்ளி ஒரு ஒரு நாட்டிலாலும் இப்படி பள்ளி கட்டலை. இதை விட பள்ளியெல்லாம் மா மாளிகை கட்டக்கூடிய நாடு சல்லி உள்ள நாடு எல்லாம் இருக்குது, இப்படி பள்ளியை கட்டுற இல்லை. இப்போ நாங்களும் வந்து யூரோப்பில் தான் இருக்கிறோம். சரி, யூரோப்பில் இருந்து கொண்டு கூட இப்படி பள்ளி கட்டுற இல்லை, பள்ளி வாங்குறதும் இல்லை. இவன் முன்னுக்கு பள்ளி விளங்குற தூரத்துல இருந்து புள்ளிகளுக்கு தொழுகிறதுக்குன்னு சொல்லி பள்ளி ஒன்று கட்ட பார்க்குறான். அப்போ இந்த புள்ளியோல இங்கே சிங்கள கிளாஸ்ன்னு சொல்லி அந்த ரோட்லாம் நெடுக அனுப்புறான். ஆனால் இந்த புள்ளியோல் முந்தி இந்த புள்ளியோல் நாங்கள் இன்ட்டால போக்கல அந்த மதுரசாட்டை நாங்கள் இன்டிக்க கொல மதுரசாவோட பக்கத்துல இருக்குது நேசரி உண்டு, அதில் நாங்கள் ஈந்திக்கிறோம், என்ன விளையாடிக்கிறோம். மதுரசாங்க வயலில் நான் கிரிக்கெட் அடிச்சுக்கிறோம். சரி, இப்படியெல்லாம் மீக்க கொல முந்தி வந்து அந்த பள்ளியில் அந்த மதுரசா இருக்கிற புள்ளியோட மூஞ்ச கூட எங்களுக்கு காண கிடைக்க என்ன மதுரசா உள்ளுக்கே தான் நிற்குமோ அதோட பாட்டு ஓதுற சத்தம் தான் எங்களுக்கு கேட்கும். இவன் எப்போ வந்தோனோ அண்டர் இருந்து இவன் சத்தம் தான் கேட்டுட்டு இருக்கிற இவன் சதகத்துல் ஜாரியம் SadaqaSCAMMERAshifAslam பற்றி தான் பேசிட்டு இருக்கிற வேற ஒன்றும் அதுக்குள்ள நடக்கிற இல்லை. உண்மையில மன கவலை நாங்கள் பேசுகிறோம். அன்பாக வேண்டிக் கொள்கிறேன், இன்ஷா அல்லாஹ் ஏழுமாக இருந்தால் மிதியால மக்களுக்கு அம் அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். மிதியால மக்கள்கிட்ட இந்த விஷயத்துல நீங்கள் முன்னுக்கு வந்து நீங்கள் இதை செயல்படாட்டி எதிர்காலத்தில் உங்களோட ஊருக்கு பெரிய ஒரு இழப்பிக்கிறன்றதை மட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளணும். இந்த ஊரில் படிச்சவங்க இருக்கிறாங்கன்றதையும் எங்களுக்கு தெரியும், மௌலை மாறிக்கிறன்றதையும் தெரியும். இந்த அம்ஜத்தை மாதிரி அவங்கள மாதிரி கல்லை இல்லை, நல்ல மௌலை மாறிக்கிறன்றதையும் தெரியும். சரி, அதனால அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன், ஏழுமான இந்த விஷயத்தை கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. இல்லைன்னு சொன்னா அவங்களோட எதிர்காலம், அவங்களோட புள்ளியோட எதிர்காலம், புள்ளர புள்ளையோட எதிர்காலம் நாசமா பெய்திருமின்றதை கொஞ்சம் நீங்கள் நல்லா சிந்திச்சு செயல்படுங்க என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மை மக்களே, இதை விட தெளிவாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏனெண்டா இவன் பெரிய ஐஸ்காரன், இவன் பெரிய தூள்காரன், எல்லாத்துக்கும் மேலே இவன் பெரிய முனாஃபிக், அல்லாவே இல்லைன்னு சொன்னவன். மதரசா மாணவர்கள்ட்ட மூஞ்ச போட்டு சீரழிச்சு சீரழிச்சு அவங்களுக்கு இப்படி சொல்லு, ஆமீன் சொல்லுங்க, துவா செய்யுங்கன்னு சொல்லி சொல்லி மக்கள்கிட்ட இருந்து காசை கறக்கிறது தான் இவன் தொழில். ஏன்னா இவனை இவனுக்கு இதை விட்டா வேற தொழிலே இல்லை. எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி அல்லாஹ் தான் காப்பாற்றணுமா அந்த ஊர் மக்களையும் அந்த மதரசாவையும். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம். அன்பு.
தெய்வம் என்பது பிள்ளை மனம்.